மனுஷருக்கு பாரம்பரியமாய் சொல்லி கொடுத்ததை வைத்து ஜாதி என்ற பிரிவினைகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு சபைகள் அப்படி இருக்கு. நான் பல இடத்துல பார்த்திருக்கிறேன். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த பகுதியில ஒரு முறை ஒரு சின்ன கிராமத்திற்கு ஒரு தேவாலயம் கட்டப்பட்ட பிரதிஷ்டைக்கு என்னை அழைத்திருந்தாங்க. அந்த சபை பிரிவினுடைய பிஷப் வந்து தலைமை தாங்கி அவர் ரிப்பன் கட் பண்ணுவாரு, நான் செய்தி கொடுக்கணும். நான் சொல்ற ரொம்ப வருஷத்துக்கு முன்னால, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால, 25 வருஷத்துக்கு முன்னால நான் போன இந்த கிராமத்துக்கு ஒரு நல்ல தேவாலயம் கட்டி இருக்கிறாங்க, பிஷப் வந்திருக்கிறாங்க, அதை ரிப்பன் கட் பண்ணி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறார்கள். நான் தேவ செய்தி கொடுக்கிறேன். சாயந்தரமும் ஒரு கன்வென்ஷன் இருக்கு, கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம், எல்லாம் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க அந்த ஊர்ல. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு 6 மாசம் ஆச்சு. மறுபடியும் அதே ஊர்ல இருந்து எனக்கு ஒரு அழைப்பு, நாங்கள் ஒரு புது தேவாலயம் கட்டியிருக்கிறோம், நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்து போன முறை எங்க ஊருக்கு வந்தீங்களே அதே மாதிரி வந்து பிரதிஷ்டை விழாவில் நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அழைத்தார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கர்த்தர் பாருங்க எல்லைகளை பெருசாக்கிட்டார் போல. ஒரே ஊர்ல இன்னைக்கு 4 சர்ச்சு கட்டுற அளவுக்கு கர்த்தர் எல்லையை பெருசாக்கிட்டார். எனக்கு தெரியாது, வெள்ளிந்தியா. நான் நம்பிட்டு போயிட்டேன். போன அந்த ஊர்ல அங்கேயும் பிஷப் தான் வருகிறார், ரிப்பன் போட்டு கட் பண்ணுகிறார். ஆனா பார்த்தேன், போன முறை பார்த்த ஆள்ல ஒருத்தனையும் காணோம், அங்கே ஒருத்தரையும் காணோம். இதெல்லாம் வேற புது ஆட்களா இருக்கிறாங்க. சரின்னு பார்த்து அங்க ஒரு செய்தி கொடுத்துட்டு அன்னைக்கு நாள் சாயந்தரம் ஓய்வுல இருக்கும்போது, போன முறை நான் வந்த போது அந்த தேவாலயத்துல இருந்த முக்கியஸ்தர்கள் என்னை பார்க்க வந்தாங்க, ஜெபம் பண்ணிட்டு போகணும். அப்ப நான் கேட்டேன், இங்கே ஒரு ஆலயம் கட்டி பிரதிஷ்டை நடக்குதே, உங்களையெல்லாம் யாரையும் காணுமே பிரதர்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இது வேற ஒரு ஜாதியினர் கட்டின ஆலயம், நம்ம ஜாதிக்காரங்களுக்கு கட்டின ஆலயம் அது அப்படின்னாங்க. உண்மையிலே இது நான் எதையும் கூட்டி குறைச்சு பேசல, தேவனுடைய பிரசன்னத்திலே நிற்கிறேன். எனக்கு ஆச்சரியம், நாங்க இங்கே வரமாட்டோம், அவங்க இங்கே போக மாட்டோம், அவங்க இங்கே வரக்கூடாது. அப்ப நீங்க எதை நம்புகிறீர்கள்? பாரம்பரியமாய் கற்றுக் கொடுத்த தேசத்துல ஜாதியை கற்றுக் கொடுத்தாங்களே, தேவனை அறியாதவர் நம்புறாங்க, பரவாயில்ல. நீங்கள் கர்த்தரை அறிந்தவர்கள், வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள். அந்த ரத்தம் உங்கள் பாவத்தை மன்னித்த ரத்தம் எப்படி பாரம்பரியத்திலிருந்து உங்களை விடுவிக்காமல் போச்சு? அப்ப இதெல்லாம் புறையோடி போன காரியங்கள். இது எடுக்க முடியல, அது எடுக்க முடியல.